நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் ராணிப்பேட்டையை அடுத்த அகராவரம் முதல் சீக்கிராஜபுரம் வரை சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு சைக்கிள் பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இதில் பதினான்கு வயது, பதினேழு வயது, பத்தொன்பது வயது என ஆறு பிரிவின் கீழ் விளையாட்டுப் போட்டிகள் பத்து கிலோமீட்டர், பதினைந்து கிலோமீட்டர், இருபத்தைந்து கிலோமீட்டர் வரை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாணவர்கள் வரும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி கரூரில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள தகுதி உள்ளவராவார். இதில் ராணிப்பேட்டை கங்காதரா பள்ளி மாணவன் திலீப்குமார் முதலிடமும், புளியங்கண்ணு அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவன் பிரதீஷ் இரண்டாம் இடமும், ராணிப்பேட்டை கங்காதே பள்ளி மாணவன் ஜவஹர் தர்ஷன் மூன்றாம் இடமும் பெற்று மாநில அளவில் நடைபெறும் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த போட்டி பாதுகாப்பிற்காக சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
We we Kumaran மோட்டார்ஸின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் அனந்தலை ஊராட்சி சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் மேல்நெல்லி கிராமத்தின் அஹ், ஊராட்சி மன்றத்தின் சார்பாக அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து தமிழின நல்லுள்ளங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்ட கவுன்சிலர், திமிரி ஒன்றியம் பதிமூணாம் மாவட்ட கவுன்சிலர் கடவை பக்கத்தில் சிவகுமார், மேல்நெல்லி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆனைமல்லூர் ஊராட்சி சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி ஊராட்சி மன்ற சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கத்தியவாடி பஞ்சாயத்து சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆயிரம் ஊராட்சியின் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம் ஊராட்சி சார்பாக உலக தமிழ் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார், மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எஸ் எம் சுகுமார், வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் அவர்கள் அவர்களின் சார்பாக உலகத் தமிழர் அனைவருக்கும், வாலாஜா நகர மக்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.